Thaiveedu பிப்ரவரி மாத இதழ் 2023. நூலகர் சபாரத்தினம் தனபாலசிங்கம். எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா. குரல் வடிவம் கு. பிரபு. யாழ்ப்பாணத்தில் நூலகவியல் டிப்ளோமா கல்வியை நான் பெற்றுக்கொண்ட வேளையில் 1979 இறுதிநிலை வகுப்பிலே சக மாணவனாக அறிமுகமானவர்தான் நண்பர் VS Thanabalasingam. அப்பொழுது அவர் திருகோணமலை நிலாவெளி பொது நூலகத்தின் நூலகராக பணியாற்றி வந்தார். யாழ்ப்பாணத்தில் அரியாலையை பிறப்பிடமாக கொண்ட இவர் இப்பிரதேசத்தில் பரம்பரையாக வாழ்ந்த குடும்பங்களில் ஒன்றான வேலுப்பிள்ளை சபாரத்தினம் பூமணி பாக்கியம் இணையருக்கு மகனாக 16/7/1949 பிறந்தவர். தனது ஆரம்ப கல்வியை அரியாலை ஸ்ரீ பார்வதி வித்யாசாலையிலும் இடைநிலை கல்வியை யாழ்ப்பாணம் ஸ்டான்லி கல்லூரியிலும் பரியோவான் கல்லூரியிலும் பெற்றுக்கொண்டவர். யாழ் தொழில்நுட்ப கல்லூரியில் ஆங்கில மொழி மூல சுருக்கெழுத்து தட்டெழுத்து பயிற்சியை பெற்ற இவர் யாழ் கூட்டுறவு கல்லூரியில் கூட்டுறவு முகாமைத்துவ பயிற்சியும் பெற்றிருந்தார். ஆரம்பத்தில் நல்லூர் விவசாய உற்பத்தி நிலையத்தில் தற்காலிக லிகிதராக பணியாற்றிய இவர் அவ்வேளையில் அரியாலை இளைஞர் இந்து மாமன்றத்தின் செயலாளராகவும் செயலாற்றி காப்போத்த சாதாரண வகுப்பு மாணவர்களுக்கு இலவச வகுப்புகளை ஏற்பாடு செய்து ஏறத்தாழ 500 மாணவர்களுக்கு கல்வி சேவை வழங்குவதில் ஈடுபாடு காட்டியும் வந்துள்ளார். இலங்கை நூலக சங்கத்தின் நூலகவியல் தகவல் விஞ்ஞானம் கற்கை நெறியிலே 1972 ஆண்டில் இணைந்து அக்கற்கை நெறியின் முதலாம் பகுதியிலே சித்தியடைந்தார். அதன் பயனாக இலங்கை உள்ளூராட்சி நூலகர் சேவைக்கு 1/1/1978 ஆண்டு நியமனம் பெற்று திருகோணமலை மாவட்ட நிலாவளி கிராம சபை பொது நூலகத்தில் நூலகராக பதவியேற்றார். அக்கற்கை நெறியை தொடர்ந்து பயின்று இலங்கை நூலக சங்கத்தின் டிப்ளோமா பரீட்சையை முடித்தார். 1978 ஆண்டு நிலாவளி நூலகத்தில் பணியேற்ற இவரது முயற்சியால் அங்கிருந்த நூல்கள் யாவும் தூயி தசாப்த பகுப்பாக்க முறைமைக்கமைவாக பகுக்கப்பட்டு ஒழுங்குபடுத்தப்பட்டன. நூலகம் உசாத்துணை பகுதி, இரவல் பகுதி, சிறுவர் பகுதி என பிரிக்கப்பட்டது. கட்டடத்தில் இடவசதி குறைவாக இருந்தமையால் சிறுவர் பகுதிக்கென புதிதாக கட்டடம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. அத்துடன் சிறுவர்களுக்கான கதை நேரம் எனும் நிகழ்ச்சி ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் நடத்தினார். இவரது ஓய்வொழிச்சலின்றிய நூலகப் பணியால் நிலாவளி பிரதேச மக்களினதும் மாணவர்களினதும் அங்கத்துவ எண்ணிக்கை துரித வளர்ச்சி கண்டது. இவரது நூலக செயற்பாட்டின் பயனாக 1978 வருடம் நிலாவளி கிராம சபை பொது நூலகம் திருகோணமலை மாவட்டத்தின் மாதிரி மாடல் நூலகமாகவும் தெரிவு செய்யப்பட்டதுடன் நூலகர் தனபாலசிங்கம் பிராந்தியத்தின் சிறந்த நூலகராகவும் திருகோணமலை பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளரால் தெரிவு செய்யப்பட்டார். 1979 ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்ட சர்வதேச சிறுவர் தின நிகழ்ச்சியை நிலாவளி சிறுவர்களுக்கிடையே சிறப்பாக நடத்தி மக்களின் நன்மதிப்பையும் பெற்றிருந்தார்.
இவரது முயற்சியையும் சேவை திறமையையும் அவதானித்த திருகோணமலை பிராந்திய உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் திரு BAJ Kasinathar இவரை 1/7/1979 முதல் திருகோணமலை நகரசபை பொது நூலகராக இடமாற்றம் செய்திருந்தார். 1948ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட திருகோணமலை பொது நூலகம் காலனித்துவ ஆவணங்கள் நூல்களின் இருப்பிடமாக பெயர் பெற்றிருந்தது. மிகவும் பழமை வாய்ந்த திருகோணமலை பொது நூலகத்திற்கு நீண்ட காலத்திற்கு முன்னரே ஒரு புதிய கட்டடம் நிர்மாணிக்க ஆயத்தங்கள் செய்யப்பட்டிருந்தன. நூலகர் தனபாலசிங்கத்தின் பதவியேற்புடன் கட்டடம் 1981ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது. புதிய கட்டிடத்தில் நவீன முறையில் நூலகத்தை ஒழுங்குபடுத்தி திருகோணமலை மாவட்டத்தில் சிறந்த நூலகமாக தொழிற்பட வழிவகுத்த பெருமையும் தனபாலசிங்கத்திற்கே உரியது. மேலும் இந்நூலகத்தை விரிவாக்கி தனியொரு சிறுவர் நூலகத்தையும் கேட்போர் கூடத்தையும் புதிதாக கட்டுவதற்கு முயற்சி எடுத்து அதற்கான மாதிரி வரைபடத்தையும் இவர் தயாரித்திருந்தார். மேலும் திருகோணமலை நூலகத்தின் சிறப்பு ஆவணமாக்கல் பிரிவாக இலங்கை நூற்பிரிவு என்னும் பகுதியை உருவாக்கி இலங்கை பற்றியதும் இலங்கையில் வெளியிடப்பட்டதுமான நூல்கள், பருவ வெளியீடுகள் என்பனவற்றை சேகரித்து பாதுகாத்து வைக்க நடவடிக்கையும் எடுத்திருந்தார். இவ்வேளையில் 1987ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட வடக்கு கிழக்கு மாகாண சபைக்கான நிர்வாக அலுவலகங்களுக்காக திருகோணமலை நகரசபை கட்டடத்தையும் அதனோடு இணைந்த நூலக கட்டடத்தையும் இழக்க வேண்டிய துரதிருஷ்டவசமான சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் அந்த நூலகம் இரவோடு இரவாக மூடப்பட்டு அதன் பெறுமதியான நூல்களும் தளபாடங்களும் உபகரணங்களும் பல வருடங்களாக மூடப்பட்டிருந்த நகரத்தின் கட்டப்பட்டிருந்த சினிமா கொட்டகை ஒன்றிற்குள் குவிக்கப்பட்டன. இலங்கையில் பொது நூலக சேவை என்பது வெள்ளை யானையை கட்டி தீனி போடுவது என்ற மனப்பாங்கே பிராந்திய நிர்வாகங்களிடையே காணப்பட்டு வருவது நமது சோக வரலாறு. இதன் வெளிப்பாடே அன்று திருகோணமலையிலும் நடந்தேறியது. நூலகத்திற்கு முற்றும் பொருத்தமில்லாத தகர வெக்கையும் காற்றோட்டம் இல்லாததும் சமதளத்தில் இல்லாத படிக்கட்டுகளை கொண்ட ஒரு திரையரங்கின் தரையை கொண்டதுமான ஒரு கட்டடத்தில் நூலகத்தை ஒழுங்குபடுத்துமாறு தனபாலசிங்கமும் அவரது சிறிய நூலக அணியினரும் பணிக்கப்பட்டார்கள். மாணவர்களது கல்வி நடவடிக்கைக்கும் பொதுமக்களது வாசிப்பு அபிவிருத்திக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மிக குறுகிய காலத்தினுள் சினிமா கொட்டகை படிகளிலே தளபாடங்களை நிறுத்தி மிக கஷ்டமான நிலையிலே 2 வார காலத்தினுள் நூலக பகுதிகளை உருவாக்கி தேவையான மின் வசதிகளையும் ஏற்படுத்தி நூலக பயன்பாட்டிற்கு தயாரான செயற்பாடு திரு தனபாலசிங்கத்தின் நிர்வாகத்தின் ஒரு சாதனையாக கருதப்பட வேண்டியதாகும். 1989ஆம் ஆண்டு இதே தகர கொட்டகை நூலகத்தில் திருகோணமலை மாவட்ட நூலகர்களுக்கான பயிற்சி பட்டறையை அயோத்தி நூலக சேவையின் அனுசரணையுடன் கலாநிதி V.E. Bakkiyanathan, S.M. Kamaldeen, திருமதி விமலா பாலசுந்தரம் ஆகியோரின் உதவியுடன் நடாத்திய அனுபவம் எனக்குள்ளது.
இதே ஆண்டு டிசம்பர் மாதம் வடக்கு கிழக்கு மாகாண நூலக பணிப்பாளர் ஒன்றியம் என்ற அமைப்பை உருவாக்கி தனபாலசிங்கமே அதன் முதலாவது தலைவராக பொறுப்பேற்று தமிழ் நூலக பணியாளர்களது பிரச்சினைகளை, சம்பள முரண்பாடுகள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை உரிய இடங்களுக்கு எடுத்துச் சென்று நூலக ஊழியர்களுக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுக்க வழி செய்திருந்தார். திருகோணமலை மாவட்டத்தில் 13 ஆண்டுகள் சிறப்பான சேவையை ஆற்றி மக்களிடையே நன்மதிப்பை பெற்றிருந்த தனபாலசிங்கத்தை அக்காலகட்டத்தில் திருகோணமலை மாவட்டத்தின் முள்ளிப்பொத்தானை பொது நூலகத்தின் நூலகராக பதவியேற்று சென்றிருந்த என்னால் உடனிருந்து அவதானிக்க முடிந்தது. அக்காலகட்டத்தில் வார இறுதியில் யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை நோக்கிச் செல்லும் ஒரேயொரு தனியார் பஸ் சேவையான லக்ஷ்மி பஸ்ஸில் ஞாயிற்றுக்கிழமை பகலிலே பயணித்து அன்றிரவே திருகோணமலை சென்று அங்கிருந்து கந்தளாய் செல்லும் இறுதி பஸ்ஸை பிடித்து தம்பலகாமம் சென்றடைந்த எனது தங்குமிடம் சேர்வதும் மறுநாள் திங்கட்கிழமை காலை முள்ளிப்பொத்தானை நூலகத்திற்கு செல்வது எனது வழமையாக இருந்தது. பல நாட்கள் இந்த லக்ஷ்மி தனியார் பஸ் நேர காலத்திற்கு திருகோணமலைக்கு சென்றடையாது. கந்தளாய்க்கான கடைசி பஸ்ஸை இரவு 9:30க்கு தவறவிட்டால் எனக்கிருக்கும் ஒரே தங்குமிடம் நண்பர் தனபாலசிங்கத்தின் வாடகை குடியிருப்பு அறை மட்டுமே. இந்நிலையில் இந்திய இராணுவம் இலங்கையிலே கால்பதித்தது. வடகிழக்கை சமாதான படை என்ற பெயரில் ஆக்கிரமித்திருந்த வேளை அவ்வாண்டு இறுதியிலே திருமதி ரூபவதி நடராஜா யாழ்ப்பாண பொது நூலகத்திலிருந்து பணியோய்வு பெற்று வெளியேறியிருந்தார். அவரது இடத்தினை தற்காலிகமாக 1988 ஜனவரி முதல் செல்வி சுலோச்சனா ரகுநாதன் அவர்கள் பொறுப்பேற்றிருந்தார். அவருக்கு உதவியாக கலாநிதி வே.இ. பாக்கியநாதன் அவர்கள் நூலக ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருந்தார். திருகோணமலையிலே நீண்டகாலம் பணியாற்றியிருந்த திரு வி.எஸ். தனபாலசிங்கம் அவர்கள் 1990 ஜனவரி மாதம் தொடக்கம் யாழ் மாநகர சபை பொது நூலகத்திற்கு இடமாற்றம் பெற்றிருந்தார். யாழ் நூலகத்தில் அவர் தனது கடமையை பொறுப்பேற்றிருந்த போது யாழ் நூலகம் 6 கிளை நூலகங்களாக செயற்பட்டு கொண்டிருந்தது. யாழ் நூலகத்தில் பணியாற்றும் உதவி நூலகர்கள் அனைவரினதும் பார்க்க சேவை மூப்பு நூலகரான தனபாலசிங்கத்தை முதன்மை கிளை நூலகமான நல்லூர் கிளை நூலகத்தின் பொறுப்பை ஏற்கும்படி யாழ் மாநகர சபை நிர்வாகத்தினர் பணித்திருந்தனர். நல்லூர் கிளை நூலகத்தில் அவர் பணியாற்றி வந்த குறுகிய காலப்பகுதியிலேயே 3 மாதங்களில் அதே ஆண்டு மார்ச் 1ஆம் திகதி தொடக்கம் உள்ளூராட்சி நூலக சேவை இரண்டாந்தர நூலகராக பதவியுயர்வு பெற்றதுடன் மட்டக்களப்பு பொது நூலகத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். எனினும் அப்போதைய யாழ் மாநகர ஆணையாளர் திரு வே. போ. பாலசிங்கம் வேண்டுகோளுக்கு அமைய அவரது இடமாற்றம் ரத்து செய்யப்பட்டது. அவ்வாண்டு ஜூன் மாதம் மீண்டும் தீவிரப்படுத்தப்பட்ட யுத்தம் காரணமாக அவ்வேளையில் நூலகராக பணியாற்றியவர்கள் பாதுகாப்பு கருதி யாழ்ப்பாணத்தை விட்டு இடம்பெயர்ந்தமையால் நூலக நிர்வாகம் செயலிழந்து நூலக சேவைகள் ஸ்தம்பிதமடைந்தன. யாழ் மாநகர ஆணையாளரான திரு வே. போ. பாலசிங்கம் நூலக சேவையை தடையின்றி நடத்துவதற்கு நல்லூர் கிளை நூலகரான திரு தனபாலசிங்கத்தை யாழ்ப்பாண பொது நூலகத்தின் பிரதம நூலகராக அவ்வாண்டு அக்டோபர் மாதத்திலிருந்து நியமனம் வழங்கினார்.
பிரதம நூலகர் பதவியை பொறுப்பேற்றவுடன் நல்லூர் கிளை நூலக கட்டடத்தில் தொழிற்பட்ட மாநகர சபையின் வேலை பொறியியலாளர் அலுவலகத்தை இடம் மாற்றி அந்த கட்டடம் முழுவதையும் நூலகமாக மாற்றியமைக்க வழி செய்தார். அத்துடன் மாநகர சபையின் இந்து விடுதியில் தனியாக தொழிற்பட்ட பிரதம நூலகர் அலுவலகம், நிர்வாக அலுவலகம் ஆகியவற்றை நல்லூர் கிளை நூலக கட்டிடத்திற்கு இடமாற்றம் செய்தார். அத்துடன் இந்து விடுதியில் சிறிய பகுதியாக இருந்த சிறப்பு ஆவணமாக்கல் பிரிவான இலங்கை நூற்பிரிவினை நல்லூர் நூலகத்தில் தனியொரு பகுதியாக மாற்றி அங்கே மேலும் பல ஆவணங்களை சேகரித்தார். படிப்படியாக மாநகர சபையின் வேலை பொறியியலாளர் அலுவலகம் யாழ்ப்பாண பொது நூலகத்தின் பிரதான செயலகமாக உருமாறி வந்தது. தொடர்ந்து அடுத்த ஆண்டில் 1991 சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழாவை 3 நாட்கள் சிறந்த ஆய்வு களத்துடன் மாநகர சபையின் அனுசரணையுடன் தனபாலசிங்கம் ஏற்பாடு செய்திருந்தார். 1995 மாபெரும் இடம்பெயர்வு இடம்பெறும் வரை சகல கிளை நூலகங்களையும் தரமான நூல்களின் சேர்க்கையுள்ள நூலகங்களாக அபிவிருத்தி செய்து வந்தார். அக்காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தில் நிலவிய போர்ச்சூழல் காரணமாக யாழ்ப்பாணத்தில் நூல்கள் கொள்வனவு செய்ய முடியாதிருந்தது. ஏனையின் பாதையோ ரயில் போக்குவரத்து இயங்காதிருந்த அவ்வேளையில் கொழும்பிலே நூல்களை கொள்வனவு செய்து கப்பல் மூலம் திருகோணமலை ஊடாக எடுத்து வர ஏற்பாடு செய்திருந்தவர் தனபாலசிங்கம். முழு யாழ் மாவட்ட மக்களுக்கும் இந்த நூற்சேர்க்கையே புதிய நூல்களை வாசிக்கும் வாய்ப்பினை வழங்கின என்பது குறிப்பிடத்தக்கது. 1995 மாபெரும் இடம்பெயர்வினாலே சகல கிளை நூலகங்களிற்கும் பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. 1981 யாழ் நூலக எரிப்பின் பின்னர் சிறுக சிறுக அரும்பாடுபட்டு சேகரித்து பேணப்பட்ட நூற்சேர்க்கையின் பெரும்பகுதி போர்க்காலத்தில் காணாமற் போயின. 1995 பின்னர் யாழ்ப்பாணம் இராணுவத்தின் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. 1997ஆம் ஆண்டு இலங்கை ஜனாதிபதி திருமதி சந்திரிகா குமாரதுங்க இன நல்லிணக்கத்தினை தனது ஆட்சி காலத்தில் ஏற்படுத்தும் நோக்குடன் யாழ் நூலகத்தை புத்தகமும் செங்கல்லும் என்ற வேலை திட்டத்தின் ஊடாக புனரமைப்பு செய்ய தீர்மானித்திருந்தார். அதற்காக ஜனாதிபதி நூலக குழு ஒன்றை நிறுவினார். அக்குழு அழிவடைந்த யாழ் நூலக கட்டிடத்தை மீள் நிர்மாணம் செய்வதற்கும் மீள் நிர்மாணம் செய்யப்படும் வரை இடைக்கால நூலகம் ஒன்றை நிறுவவும் தீர்மானித்தது. யாழ் மாநகர ஆணையாளர் திரு வேப்போ பாலசிங்கத்திடமும் யாழ் மாவட்ட இராணுவ கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் பல்லேகலவிடமும் யாழ் நகரிலே இடைக்கால நூலகத்திற்கு பொருத்தமான கட்டிடம் ஒன்றை தெரிவு செய்யுமாறு ஜனாதிபதியின் நூலக குழு கோரிக்கை விடுத்திருந்தது. அதற்கமைய யுத்தத்தால் அழிவடைந்திருந்த தேசிய வீடமைப்பு அதிகார சபைக்கு சொந்தமானதும் கச்சேரியடியில் இருந்ததுமான கட்டிடத்தை பொறுப்பேற்று புனரமைத்து இடைக்கால நூலகத்தை அங்கு திறப்பதாக முடிவாயிற்று. அதே நேரம் இடைக்கால நூலகத்திற்கு பணியாற்ற திரு தனபாலசிங்கம் தலைமையிலான குழு ஒன்றை மாநகர ஆணையாளர் தெரிவு செய்திருந்தார்.
அக்குழுவினரை ஜனாதிபதி நூலக குழு கொழும்பிற்கு இராணுவ மூலமாக அழைப்பித்து பிரிட்டிஷ் கவுன்சிலில் நேர்முக பரீட்சை நடாத்தியது. அப்போது ஜனாதிபதியின் நூலக குழு திரு VS தனபாலசிங்கத்தை பிரதம நூலகராக தெரிவு செய்து அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தனர். இதே நேரம் யாழ்ப்பாணத்தில் இராணுவ ஆக்கிரமிப்பின் கீழ் நிலவிய விடுதலை போராட்ட அரசியல் சூழலில் இடைக்கால நூலகமானது இலங்கை அரசின் ஆக்கிரமிப்பின் ஒரு குறியீடாகவே பார்க்கப்பட்டது. இதன் விளைவாக சந்திரிகா அரசினால் யாழ்ப்பாண பொது நூலகத்தினை திறப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் யாழ்ப்பாணத்தின் எதிர்ப்பலைகளை தோற்றுவித்திருந்தது. தவிர்க்க இயலாத சூழலில் அதன் பிரதம நூலகர் பணிப்பினை ஏற்றிருந்த தனபாலசிங்கத்திற்கும் மாநகர ஆணையாளருக்கும் உயிர் அச்சுறுத்தல் வேறு விடப்பட்டிருந்தது. இந்நிலையில் கொழும்பிற்கு அழைக்கப்பட்ட நூலக பணியாளர் குழுவிடம் யாழ்ப்பாண நூலகத்திற்கென இலங்கை அரசினாலும் இந்திய அரசினாலும் ஏனைய சர்வதேச நாடுகளாலும் அன்பளிப்பு செய்யப்பட்டிருந்த நூல்களும் நூலகத்திற்கு தேவையான தளபாடங்களும் வழங்கப்பட்டன. அத்துடன் யாழ் திரும்பியதும் உடனடியாக இடைக்கால நூலகத்தை ஒழுங்குபடுத்தி அதே மாதத்தில் திறக்க ஏற்பாடு செய்யுமாறு வலியுறுத்தப்பட்டிருந்தது. எனினும் யாழ்ப்பாணத்தில் நிலவிய இராணுவ ஆக்கிரமிப்புக்கு எதிரான உருவாகியிருந்த அரசியல் சூழ்நிலையில் நூலக குழுவினரில் சிலர் சுதந்திரமாக பணியாற்ற இயலாதிருந்த நிலையின் காரணமாக உயிர் அச்சுறுத்தலுக்கு பயந்து பணிக்கு செல்ல மறுத்தனர். இராணுவத்தினரின் கட்டாயப்படுத்தலின் காரணமாக பணியை ஏற்று நூலகர் தனபாலசிங்கமும் அவரது நூலக குழுவினரும் யாழ்ப்பாண பொது நூலக சேவையினை ஒழுங்கு செய்திருந்தனர். 1998ஆம் ஆண்டு தைப்பொங்கல் தினத்தன்று பழைய கச்சேரிக்கு அருகிலே அமைந்திருந்த புனரமைக்கப்பட்ட தேசிய வீடமைப்பு அதிகார சபைக்கு சொந்தமான கட்டிடத்தில் யாழ் நூலக சேவைகளை சம்பிரதாயபூர்வமாக தொடங்கி வைக்கப்பட்டது. அப்போதைய தபால் தந்தி தொலைத்தொடர்பு வெகுசனத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர, கல்வி உயர்கல்வி அமைச்சர் ரிச்சார்ட் பத்திரண, சமூக சேவைகள் அமைச்சர் பேட்டி பிரேம்லால் திசாநாயக்க ஆகிய அரசாங்க பிரமுகர்களின் முன்னிலையில் பலத்த இராணுவ கெடுபிடிகளுக்கு மத்தியில் நூலகம் அன்று திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆசியுரை நிகழ்த்த அழைக்கப்பட்டிருந்த நல்லை ஆதீன முதல்வரை இராணுவத்தினர் கௌரவப்படுத்தாமல் உடற்பரிசோதனைக்கு உட்படுத்த முனைந்ததுடன் விழா நிகழ்விடத்திற்கு நடந்தே செல்லவும் வற்புறுத்தியமை காரணமாக அதனை எதிர்த்து நிகழ்ச்சியில் பங்கேற்காமல் அவர் திரும்பிச் சென்று விட்டார். பிரதம நூலகராக பணியை ஏற்று தன் கடமையை அரசியல் கெடுபிடிகளைக் கண்டு தளராமல் தொடர்ந்து மன உறுதியுடன் மேற்கொண்ட திரு தனபாலசிங்கம் பொது நூலகத்தை வெகு அவதானத்துடனும் தொழில்சார் நேர்மையுடனும் அபிவிருத்தி செய்வதில் அக்கறை செலுத்தினார். இதனால் இடைக்கால நூலகம் ஒரு மாதிரி நூலகமாக யாழ் மாவட்டத்தின் பெரிய நூலகமாக காலக்கிரமத்திலே வளர்ச்சியடைந்து வந்தது. யாழ் மாநகர சபை ஆணையாளர் திரு பாலசிங்கத்தின் ஆதரவுடன் யாழ் நூலக அபிவிருத்திக்கான உதவிகளை பெற்றுத்தரும் பணியிலே என்னையும் ஈடுபடுத்தி யாழ்ப்பாண நூலகத்தின் ஐரோப்பிய பிரதிநிதியாகவும் என்னை நியமிக்க தனபாலசிங்கம் வழியமைத்திருந்தார்.
பல பெரியோர்களின் தனிப்பட்ட சேகரிப்புகளை பெற்று அதற்கென தனியான பகுதியொன்றினையும் உருவாக்கினார். பாதுகாப்புத்துறையின் கடுமையான கட்டுப்பாட்டிற்குள்ளும் மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து மாணவர்கள் இந்நூலகத்தை பயன்படுத்த வைத்தார். அத்துடன் நூலக சேவைக்கு அப்பால் யாழ் மாவட்ட நூலகர்களுக்கான பயிற்சி பட்டறைகளையும் இந்நூலகத்தில் ஏற்பாடு செய்திருந்தார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நூலகவியல் துறையியல் கல்வி பயிலும் மாணவர்களுக்கான நூலகவியல்சார் நூல்களை பெறும் ஒரே இடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலகமே இருந்து வந்த ஒரு சூழல் அப்போது நிலவி வந்தது. இரவல் பெறும் வழியின்றி ஒரு பிரத்யேக ஒழுங்கு முறைக்கு உட்பட்டே அவர்கள் அந்நூலகத்தை பயன்படுத்த இடமளிக்கப்பட்டனர். தீவிர கெடுபிடிகள் காரணமாக அந்த நூலகத்தை பயன்படுத்துவதையும் மாணவர்கள் வசதியீனமாக கருதி தவிர்த்து வருவதை தனபாலசிங்கம் உணர்ந்திருந்தார். இந்நிலையில் பிரித்தானியாவில் ஸ்கொட்லாந்தின் டாண்டி பல்கலைக்கழக நூலகத்தின் நூலக கல்வி பிரிவு மூடப்படும் செய்தி அறிந்து அங்கிருந்து சுமார் 600க்கும் அதிகமான நூலகவியல் சார்ந்த பெருமதிமிக்க நூல்களை தனது உதவியுடன் பெற்று யாழ்ப்பாண பொது நூலகத்தில் நூலகவியல் கல்வி பெறும் மாணவர்களுக்கான தனியொரு பிரிவை உசாத்துணை பிரிவு மண்டபத்தின் ஒரு மூலையிலே உருவாக்கி நூலகவியல் துறையின் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க அளவு சேவையாற்றியுள்ளார். இதேவேளை யாழ் கல்வி வலயத்தால் முறைசாரா கல்வி பிரிவினர் நடத்தி வந்த நூலகவியல் பயிற்சி நெறியின் போதனாசிரியராகவும் யாழ் இந்து கல்லூரியிலும் கொக்குவில் இந்து கல்லூரியிலும் இவர் பணியாற்றியிருந்தார். இதேவேளை அழிக்கப்பட்ட யாழ் நூலக கட்டிடத்தின் புனரமைப்பு வேலைகள் நடைபெறத் தொடங்கியிருந்தன. புனரமைப்பிற்கான திட்டமிடல் கூட்டங்களில் பங்கு பெற்றி நூலகத்தில் அமைய வேண்டிய புதிய அம்சங்களையும் குழுவினருக்கு வெளிப்படுத்தி இலங்கையில் ஒரு மாதிரி நூலகமாக அமைக்க தன்னாலான பங்களிப்பினை வழங்கி வந்தார். எரிக்கப்பட்ட யாழ் நூலக கட்டடம் இலங்கை அரசினால் புனரமைக்கப்பட்டு யாழ் மாநகர சபையால் 2003ஆம் ஆண்டு பொறுப்பேற்கப்பட்ட போது முன்னர் கச்சேரியடியில் இயங்கிய இடைக்கால நூலகத்தை மூடி புனரமைக்கப்பட்ட கட்டிடத்திற்கு நூல்களையும் தளபாடங்களையும் இடமாற்றம் செய்யும் பாரிய பணியை அவர் திட்டமிட்டு வெற்றிகரமாக செய்து முடித்தார். யாழ் பொது நூலகம் இலங்கை அரசினால் அந்நாளைய மாநகர முதல்வர் செல்வன் கந்தையா அவர்களின் காலத்தில் புனரமைக்கப்பட்டு மீளத் திறக்கப்படுவதை ஒரு பெருவிழாவாக மாநகர சபை ஏற்பாடு செய்திருந்தது. எனினும் இதனை எதிர்த்த தமிழீழ விடுதலை புலிகளின் பின்னணியில் இயங்கிய ஒரு குழுவினர் திறப்பு விழா நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். திறப்பு விழாவுக்கு முன்னைய தினம் இனம் தெரியாத இளைஞர்களால் கட்டடத்தின் திறப்புகள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தன. இதனாலே இடைக்கால நூலகம் இருந்தும் இல்லாத சூழலில் சில காலம் மக்கள் பாவனையின்றி மூடப்பட்ட துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருந்தது. இதனால் அப்பாவி வாசகர்கள், குறிப்பாக பரீட்சையை அண்மித்த உயர்தர மாணவர்கள் பெரும் கஷ்டத்தை எதிர்நோக்கினர். ஒழுங்கு செய்யப்பட்ட புனரமைக்கப்பட்ட நூலகம் திறக்கப்படாமல் நீண்டகாலம் மூடப்பட்டிருந்தமையால் உள்ளூரில் மாத்திரமல்லாது உலகின் பல பாகங்களிலிருந்தும் மூடிக்கிடக்கும் பொது நூலகத்தை திறக்கும்படி நெருக்குதல்கள் உருவாகியிருந்தன.
இந்த மக்கள் எழுச்சியின் பயனாக நூலகம் எவ்வித ஆரவாரமுமின்றி ஒரு நாள் 23/2/2004 காலை அன்றைய ஆணையாளரின் உதவியுடன் மக்கள் பாவனைக்காக திறந்துவிடப்பட்டது. ஈழத்தின் அறிவுஜீவிகளை கொண்டதாக நம்பப்படும் எமது தமிழ் மண்ணில் இடம்பெற்ற வரலாற்றில் பொறிக்கப்பட்டுள்ள துர்ப்பாக்கிய நிகழ்வு இதுவாகும். ஆரவாரமின்றி திறக்கப்பட்ட யாழ்ப்பாண பொது நூலகத்தின் உள்ளக அபிவிருத்தி பணிகளும் ஆரவாரமின்றியே திரு VS Thanabalasingam அவர்களால் முன்னெடுத்துச் செல்லப்பட்டன. புனரமைக்கப்பட்ட நூலகத்தை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் உதவி கோரி பல நிறுவனங்களுக்கும் தனபாலசிங்கம் கோரிக்கை விடுத்தார். யுனெஸ்கோ நிறுவனம் தொழில்நுட்ப உதவிகள் வழங்க முன்வந்தது. அவர்களால் நூலகத்தில் கணனி கூடம் அமைப்பதற்கும் நூலகத்தை கணனிமயப்படுத்துவதற்கும் 30 கணனிகளையும் அத்துடன் சேர்த்து பல இயந்திர உபகரணங்களையும் அன்பளிப்பாக வழங்கினார்கள். மேலும் பணியாளர்களுக்கு விசேட பயிற்சிகளையும் வழங்கினார்கள். மேலும் கஷ்ட பிரதேச மக்களும் மாணவர்களும் வாசிப்பு திறனை மேம்படுத்த வழிவகை செய்யும் நோக்கில் நடமாடும் நூலக வாகனத்தையும் வழங்கினார்கள். யுனெஸ்கோ நிறுவனத்தினர் பொது நூலகத்தின் நூற்சேர்க்கையை விருத்தி செய்யும் நோக்கில் பிரதம நூலகர் திரு தனபாலசிங்கத்தை 5 முறை தென்னிந்தியாவிற்கு அனுப்பி தமிழ்நாடு, பெங்களூர் போன்ற இடங்களில் வெளியான பெருந்தொகையான நூல்களை ஒரே தடவையில் ஏறத்தாழ 30,000 நூல்களை கொள்வனவு செய்ய உதவினர். அத்துடன் பல கலாசார வெளியீடுகளை கணனி இறுவெட்டுக்களாக தென்னிந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யவும் உதவினர். இதற்கு மேலதிகமாக திரு தனபாலசிங்கத்தை ஆவண பாதுகாப்பு தொடர்பாக சென்னை ராஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் பயிற்சி பெறவும் ஏற்பாடு செய்தனர். பல்வேறு நாடுகளின் அரசுகளிடமிருந்து, பல நிறுவனங்களிடமிருந்தும், பல அபிமானிகளிடமிருந்தும் பெருந்தொகையான நூல்களையும் உபகரணங்களையும் நன்கொடையாக பெற ஏற்பாடு செய்து நூலகத்தின் நூற்சேர்க்கையினை 1 லட்சத்திற்கும் அதிகமாக உயர்த்தினார். இவரது தலைமைத்துவத்தின் கீழ் யாழ்ப்பாண பொது நூலகம் மிகவும் சிறப்படைந்திருந்ததை இன்று பலரும் சொல்ல கேட்க முடிகின்றது. இவரது காலத்தில்தான் தனியார் வழங்கிய பிரத்யேக நூற்சேர்க்கைகளை கொண்ட தனிப்பகுதி உருவாகியது. இலங்கை பத்திரிகைகள், சஞ்சிகைகள் என்பனவற்றை பாதுகாக்கும் விசேட பகுதி உருவாகியது. USAID நிறுவனத்தின் அனுசரணையுடன் ஆங்கில கற்கை கூடம் நிறுவப்பட்டது. சிங்கப்பூர் சர்வதேச நிறுவன அனுசரணையுடன் சிறுவர் நூலக பிரிவு நவீனமயப்படுத்தப்பட்டது. யாழ்ப்பாண பொது நூலகத்திற்கான தனியான இணையதளம் ஒன்று உருவாக்கப்பட்டது. அவரது அளப்பரிய பிரயத்தனத்தினால் இன்று யாழ் நூலகம் இலங்கையின் மாதிரி நூலகமாக திகழ்கின்றது. அத்துடன் 2013ஆம் ஆண்டு இலங்கை தேசிய நூலகங்கள் ஆவணமாக்கல் சபையாலே இலங்கையில் அதிவிசேட தர நூலகமாக தரப்படுத்தப்பட்டதுடன் இலங்கையில் சிறந்த நூலகங்களில் ஒன்றாகவும் தெரிவு செய்யப்பட்டது. இவரது சேவையினை ஆய்வு செய்த இலங்கை தேசிய நூலகங்கள் ஆவணமாக்கல் சபையினர் 2009ஆம் ஆண்டுக்கான இலங்கையின் சிறந்த நூலகர்களில் ஒருவராக திரு VS தனபாலசிங்கத்தை தெரிவு செய்து விருது வழங்கி கௌரவித்தனர்.
இவரது நிர்வாகத்தின் போது சிங்கப்பூர் தேசிய நூலக சபையினர் சிங்கப்பூர் வெளிவிவகார அமைச்சின் அனுசரணையுடன் சிறுவர் நூலக அபிவிருத்திக்கென நிதியொதுக்கி அப்பகுதியை புனரமைப்பு செய்தனர். இப்பகுதிக்கென நூல்களையும் நவீன கண்கவர் தளவாடங்களையும் உபகரணங்களையும் சிறுவர் பகுதிக்கென வழங்கினர். சிறுவர்களுக்கான கணனி இணைய வசதிகளையும் செய்து தந்தனர். சிறுவர் பிரிவில் பணியாற்றவென நூலக பணியாளர்கள் குழு ஒன்றினை தெரிவு செய்து பயிற்சிக்காக சிங்கப்பூருக்கு வரவழைத்தனர். திரு தனபாலசிங்கத்தின் தலைமையில் அந்த நூலகர் குழுவினர் 2011ஆம் ஆண்டு சிங்கப்பூர் சென்று பயிற்சி பெற்று நாடு திரும்பினர். சிங்கப்பூரில் இருந்து திரும்பியதும் தாம் பெற்றுக்கொண்ட பயிற்சிகளின் அடிப்படையில் நவீனமயப்படுத்தப்பட்ட யாழ்ப்பாண பொது நூலகத்தின் சிறுவர் நூலகத்தை 29/7/2011 ஆண்டு திகதி சிங்கப்பூர் மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களின் பிரதிநிதிகள், சிங்கப்பூர் வெளிநாட்டு அமைச்சர் ஆகியோரை கொண்டு திறந்து வைத்தனர். அத்துடன் சிங்கப்பூரில் பெற்ற பயிற்சி அடிப்படையில் சிறுவர் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து பல சிறுவர்களையும் பெற்றோர்களையும் ஊக்குவித்து அந்த நூலகத்தை பயன்படுத்த வழியமைத்து தந்தார். இன்றும் இச்சிறுவர் பகுதி இலங்கையில் சிறந்த சிறுவர் நூலகமாக திகழ்வதுடன் பாராட்டுக்களையும் விருதுகளையும் பெற்ற வண்ணம் இருக்கின்றது. இதற்கு மேலாக திரு தனபாலசிங்கம் அவர்கள் யாழ் மாவட்ட பொது நூலகங்களையும் பாடசாலை நூலகங்களையும் அபிவிருத்தி செய்வதற்காக நூலக பணியாளர்கள், ஆசிரிய நூலகர்களிற்கு காலத்திற்கு காலம் பயிற்சி பட்டறைகளை நடாத்தி அவர்களை வழிப்படுத்தியும் வந்துள்ளார். தனது நூலகப் பணிகளுக்கு மேலதிகமாக தமிழ் பிரதேசங்களில் நூலக சேவையை அபிவிருத்தி செய்யும் பொருட்டு யாழ் பல்கலைக்கழக பிரதம நூலகராக இருந்த அமரர் ஸ்ரீகாந்த லட்சுமி அருளானந்தம் அவர்களுடன் இணைந்து நூலக விழிப்புணர்வு நிர்வாகம் எனும் அமைப்பை உருவாக்கி அதன் செயலாளராக பணியாற்றி மக்களிடையேயும் மாணவர்களிடையேயும் அருகி வரும் வாசிப்பு பழக்கத்தை வளப்படுத்துவதற்கான பல நிகழ்ச்சி திட்டங்களை அமுலாக்கி வந்தார். இவ் அமைப்பினூடாக பல பயிற்சி கருத்தரங்குகளை ஏற்பாடு செய்து நூலக பணியாளர்களையும் வழிப்படுத்தி வந்தார். நூலகங்களை ஒழுங்குபடுத்துதல், பொருத்தமான நூலக தளபாடங்கள், உபகரணங்கள் என்பனவற்றை அறிமுகப்படுத்தி பிரதேச ரீதியில் நூலகங்களை சிறப்பாக இயங்கச் செய்ய நூலக விழிப்புணர்வு நிர்வாகம் தன்னாலான பணியை சில காலம் ஆற்றி வந்தது. திரு VS Thanabalasingam அவர்கள் தனது உள்ளூராட்சி நூலக சேவையில் 33 ஆண்டுகளை வெற்றிகரமாக நிறைவு செய்து 2011ஆம் ஆண்டு ஜூலை 30ஆம் தேதி ஓய்வு பெற்றார். அவர் ஓய்வு பெற்ற போதிலும் தனது சேவையை யாழ் நூலகத்திற்கு அவ்வப்போது வழங்கி வருகின்றார். நான் இலங்கைக்கு செல்லும் வேளையில் யாழ்ப்பாண பொது நூலகத்திற்கு அவரை அடிக்கடி சந்திப்பதுண்டு. அவரது பணி ஓய்வு நிலை அவரை இன்றளவில் பொது நூலகத்திலிருந்து மானசீகமாக பிரித்துவிட முடியவில்லை. தனது ஊர் பற்று காரணமாக அரியாலை அபிவிருத்தி சங்கத்தில் இணைந்து அதன் கல்வி கலாச்சார பகுதி உறுப்பினராக செயலாளராக செயற்பட்டு வருவதுடன் வறுமையால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பல்நாட்டு அபிமானிகளின் உதவியுடன் புலமை பரிசில் மூலம் அவர்களது கல்வியை மேம்படுத்த உதவி வருகின்றார்.
அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான அபிவிருத்தி சபையில் இணைந்து மயானத்தை அபிவிருத்தி செய்வதில் முன்னின்று உழைத்து வருகின்றார். அரியாலை ஸ்ரீ ஞானவைரவர் கோவில் பரிபாலன சபையின் செயலாளராக பணியாற்றி ஆலய அபிவிருத்தி பணியுடன் சமயத் தொண்டும் செய்கின்றார். நல்லூர் பிரதேச இந்து ஆலய சமூக பணி ஒன்றிய உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு அதன் மூலம் வறிய மாணவர்களுக்கு கல்விக்கு ஊக்கமளித்து வருகின்றார். அரியாலை ஸ்ரீ பார்வதி வித்தியாசாலை பழைய மாணவர் சங்கத்திலே இணைந்து அதன் நிர்வாக உறுப்பினராகவும் செயற்பட்டுள்ளார். இப்பாடசாலையின் நூற்றாண்டு விழாவிற்கான நூற்றாண்டு விழா மலர் ஆசிரியராகவும் இருந்து மலரை தொகுத்து சிறப்பாக வெளியிட்டுள்ளார். எழுத்துத் துறையில் இவர் அவ்வப்போது ஈடுபட்டு யாழ் நூலக வரலாற்று கட்டுரைகள், நூல்துறை சார்ந்த பல கட்டுரைகள் என்பவற்றை எழுதி பத்திரிகைகளிலும் சிறப்பு மலர்களிலும் வெளியிட்டு வருகின்றார். அண்மையில் இவர் அரியாலை ஸ்ரீ ஞானவைரவர் கோவில் வரலாற்றையும் தொகுத்து வழங்கியுள்ளார். அரியாலை அருணோதயா சனசமூக நிலையம் 1995ஆம் ஆண்டு யுத்தத்தினால் அழிக்கப்பட்ட பின்னர் 1996ஆம் ஆண்டு வருடம் மீளவும் உருவாக்கப்பட்ட நிலையத்தை மீள் நிர்மாணம் செய்யும் நிர்வாக செயலாளராக பல வருடங்கள் பணியாற்றி நிலைய வாசிக சாலை, பாலர் பாடசாலை, கலாசார அரங்கம் என்பனவற்றை மீள கட்டி முடித்து 2003ஆம் வருடம் மக்கள் பயன்படுத்த முன்னின்று உழைத்துள்ளார். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வரினாலே நிர்வகிக்கப்படும் கிளிநொச்சி அன்னை இல்லத்தின் பேராலே பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்ட மாணவர்களின் கல்வி அபிவிருத்திக்காக லெபேரா நிறுவனத்தால் வழங்கப்பட்ட லெபேரா நூலகத்தை ஒழுங்குபடுத்தியதுடன் அதன் தொழிற்பாட்டிற்காக ஆலோசக நூலகராக தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றார். நூலகர் தனபாலசிங்கத்தின் சமூகம் சார்ந்த நூலக வாழ்வு மிகவும் சுவாரஸ்யமானதாகவே எப்போதும் இருந்து வந்துள்ளது. நிர்வாகத்துடன் எப்போதும் போராடியே அத்தியாவசிய தேவைகளை அவர் பெற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. அதனாலே அவர் என்றுமே சோர்ந்து போனதில்லை. அதுவே அவருக்கு பழக்கமாகியும் போனது. அவர் ஒரு போராளியாகவே எனக்கு எப்போதும் காட்சியளிப்பார். அவருக்கு கிடைக்க இருந்த சுப்ரா தரம் சுப்ரா கிரேட் நூலகர் பதவி அவர் பணியாற்றும் காலத்தில் அவருக்கு வழங்கப்படவே இல்லை என்பது வரலாற்றில் ஆவணப்படுத்தப்பட வேண்டிய மற்றும் ஒரு வேதனையான சம்பவமாகும். அண்மையிலே அவரது ஓய்வு காலத்திலேயே அது புதிய நிர்வாகத்தினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு ஒப்பானது. அவர் பணியிலே இருந்த வேளை இப்பதவி தரத்தை பெற்றிருந்தால் அவரால் மேலும் பல சாதனைகளை உரிய அதிகாரத்துடன் செய்திருக்க முடியும் என்பது எனது அபிப்பிராயமாகும். நன்றி.